வணக்கம். சென்ற தொடர்ல குறில் ஒலிகள், நெடில் ஒலிகள், அசை ஒலிகளை வைத்து சொற்களை எப்படி பல்வேறு பொருள் பொதிந்த கூடுகைகளிலே அமைப்பது என்று பார்த்தோம். அதனுடைய நீட்சிதான் இந்த காணொளி. சென்ற தொடர்ல அசையும் நெடிலும் சேர்ந்து ஒரு சொல்லை உருவாக்கும் என்றும், இன்றைக்கு நெடிலும் அசையும் சேர்ந்து எப்படி ஒரு சொல்லை உருவாக்குகிறது என்று பார்ப்போமா? இங்க பாருங்க, நெடில் பா அசை டம் சொல் பாடம். அதே போன்று நெடில் கா அசை தல் சொல் காதல். சரிங்களா? அதே மாதிரிங்க இரு குறில் பிளஸ் அசை ஒரு சொல்லை உருவாக்கும். எடுத்துக்காட்டா பாருங்க, அக ரம் அகரம், சிக ரம் சிகரம், அக லம் அகலம், உல கம் உலகம். இப்படி சொற்களை குறில் நெடில் அசை என்று ஒலிகளின் அடிப்படையிலே அமைக்கின்ற முறையினை நீங்கள் அறிந்து கொண்டால் சொற்களை பிழையின்றி படிக்க முடியும், எழுதவும் முடியும். இப்ப பாருங்களேன், தொடர் ரெண்டுல நான் சொன்னேங்க, இந்த வல்லின ஒலிகளுக்கும் மெல்லின ஒலிகளுக்கும் இடையே ஒரு உறவு முறை இருக்கிறது. அதாவது கணவன் மனைவி போன்ற ஒரு உறவு முறை இருக்கிறதுன்னு சொன்னேன். எடுத்துக்காட்டா பாருங்களேன், நாக்கை கொண்டு போய் நுனி அன்னத்துல வைத்து காற்றை மார்பிலிருந்து வெளியிட்டார் இட் என்ற வல்லின ஒலி கிடைக்கும். அதே ஒலிப்பு முறைதான் காற்றை மார்பிலிருந்து வெளியிடாமல் மூக்கிலிருந்து வெளியிட்டால் இன்னு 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 என்ற மெல்லின ஒலி கிடைக்கும். இன் it இந்த இரண்டு ஒலிகளும் ஒரு சொல்லிலே இணைந்தே வரும். இன்னு வந்தா கூடையே இட்டு வந்துடும். மனைவியை கணவன் பாதுகாக்கிற மாதிரி. ஆனா இட்டு நேரடியா வராது, அதனுடைய இணைப்பு ஒலிகள் வந்துடும். எப்படின்னு பாருங்களேன். இப்ப இந்த சொல்ல பாருங்க, கண்டு. இந்த டூ என்பது இட்டு ஊ, இட்டையும் ஊவையும் இணைந்து ஒலித்தால் டூ கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு பக்கத்துல இட்டு வந்துடுது. இந்த சொல்ல பாருங்க, இந்த சொல்லை பார்த்த உடனேயே இது ஒரு தவறான சொல் என்று நமக்கு தெரியுது. எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டு படிக்கின்ற மாணவர்களால் இது என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒலிகளை அடிப்படையாக கொண்டு படிக்கின்ற மாணவர்களால் இதுல என்ன தவறு இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படின்னா, இதுல டே வருது, இட் என்ற வல்லின ஒலி இருக்கிறது, அதனால அதற்கு முன்னால் வர வேண்டியது இன் என்ற மெல்லின ஒலி. எனவே இதனை கண்டேன் என்று எழுத வேண்டும் என்று ஒலிகளை அடிப்படையாக கொண்டு படிக்கின்ற மாணவர்களால் சொல்ல முடியும். அதே மாதிரிதாங்க இரு இன்னு இரண்டும் இணைந்தே வரும். இந்த பாருங்க, தென்றல், மன்றம், கன்று, நன்றி. இப்படி வருகின்ற வல்லின ஒலிகளையும் மெல்லின ஒலிகளையும் இன ஒலிகள் என்கின்றார் தொல்காப்பியர். நம் மொழியின் ஒலிகள் கூட இனம் சார்ந்து ஒலிக்கின்றன, இன உணர்வோடு ஒலிக்கின்றன. நம்ம கிட்ட தாங்க இன உணர்வும் கிடையாது, மொழி உணர்வும் கிடையாது. சரி, அதை விடுங்க. அதனாலங்க குறில் நெடில் அசை ஒலிகளை எப்படி சொற்களிலே அமைப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் அதுல ஒரு நன்மை இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, தொல்காப்பியர் எழுதின யாப்பிலக்கணத்தை நீங்க எளிதா கத்துக்கலாம். அது என்ன யாப்பு இலக்கணம்? வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த பாட்டு எழுதுதாங்க. இந்த பாட்டு அதை கவிதைன்னு சொல்லுவாங்க, மரபு கவிதைன்னு சொல்லுவாங்க, வெண்பா என்று சொல்லுவாங்க. அதுக்கு இந்த குறில் நெடில் அசை ஒலிகள்லாம் எப்படி பயன்படுகிறது என்பதை பற்றிய ஒரு அறிமுகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. நீங்க வெண்பா எழுத வேணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஆனா அதனுடைய பேச, அதனுடைய அடிப்படையை நீங்க தெரிஞ்சுக்கலாம்ல, அது தப்பு இல்லையே. அடுத்த தொடர்ல அதை பத்தி சொல்றேன். நன்றி.